வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. திருத்தணி, பள்ளிப்பட்டு, ஆர்.கே. பேட்டை 3 தாலுகாவில் உள்ள தனியார் பள்ளிகள், தனியார் கல்லூரி வாகனங்கள் ஆய்வு நடத்திய மோட்டார் வாகன ஆய்வாளர் தனியார் பயிற்சி பள்ளி உரிமையாளர்களையும் உடன் வைத்துக்கொண்டு ஆய்வு நடத்தியதால் அதற்கான ஆய்வு இதுவா என்று கேள்வி எழுப்பிய பொதுமக்கள். திருத்தணி மே-22 திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தாலுகா, பள்ளிப்பட்டு தாலுகா, ஆர்.கே. பேட்டை தாலுகா ஆகிய 3 தாலுகாவில் செயல்படும் தனியார் பள்ளிகள் மற்றும் தனியார் கல்லூரிகள் ஆகிய பேருந்துகள், வேன் போன்றவை தரம் குறித்து வருடத்திற்கு ஒருமுறை பள்ளி கல்லூரி திறப்பதற்கு முன்பு வருவாய் கோட்டாட்சியர் முன்னிலையில் வட்டார போக்குவரத்து துறை அதிகாரிகளான மோட்டார் வாகன ஆய்வாளர் ராஜசேகர் ஆய்வு செய்யும் பணியினை சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் தனியார் கல்லூரி வளாகத்தில் ஆய்வு நடத்தினார். இந்த ஆய்வில் கல்லூரி பேருந்துகளின் தரம், கல்லூரி பேருந்துகள், தனியார் பள்ளி பேருந்துகள் வாகன பயன்பாட்டில் உள்ள சோதனைகள் அனைத்தும் சோதனை செய்யப்பட்டு மேலும் தீயணைப்பு தடுப்பு போன்றவை வாகனங்களில் வைக்கப்பட்டுள்ளதா, மாணவர்களுக்கான சீட்டு அனைத்தும் தரமாக உள்ளதா, எமர்ஜென்சி அவசர கால கதவுகள் செயல்படுகிறதா என்று பல்வேறு ஆய்வுகளை அதிகாரிகள் மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் போது தனியார் பயிற்சி பள்ளி உரிமையாளர்கள் எதற்காக உடன் இருந்தனர், இவர்களிடம் ஏன் போக்குவரத்து துறை அதிகாரிகள் மோட்டார் வாகன ஆய்வாளர் கோப்புகளை கொடுத்து கையில் வைத்திருக்க கூறினார், பள்ளி கல்லூரிகளின் வாகனங்களின் தகுதிச் சான்றுகள் இவர்களை வைத்துக்கொண்டு ஆய்வுகள் மேற்கொள்ள வேண்டிய காரணம் என்ன, இப்படி இந்த ஆய்வுக்கு இந்த தனியார் பயிற்சி பள்ளி உரிமையாளர்களுக்கும் சம்பந்தம் இல்லாத போது எதற்காக இவர்கள் இந்த ஆய்வில் உடன் இருக்கிறார்கள் என்று மர்மமாக உள்ளது. இந்த மோட்டார் வாகன அதிகாரிகளுக்கும் இந்த தனியார் பயிற்சி பள்ளி அதிகாரிகளுக்கும் தனியார் கல்லூரி, தனியார் பள்ளி வாகனங்கள் சோதனை செய்யும் இந்த நேரத்தில் இந்த உரிமையாளர்களுக்கும் எதற்காக இவர்களை வைத்துக்கொண்டு என்ன ஆதாயத்திற்காக இவர்கள் இப்படி சோதனை செய்கிறார்கள் என்று கேள்வி எழுப்பிய பொதுமக்கள். மேலும் சில மாதங்களுக்கு முன்பு இந்த வட்டார மோட்டார் வாகன அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை மேற்கொள்ளும் பொழுது அதிகாரி ஒருவர் லஞ்சம் பணத்துடன் பிடிபடும் போது இந்த தனியார் பயிற்சி பள்ளி உரிமையாளர்களும் மற்றும் தனியார் வாகன விற்பனை செய்யும் புரோக்கராக செயல்படும் நபர்களும் லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணையில் சிக்கியவர்கள் மீண்டும் இந்த அலுவலகத்தில் அதிகாரிகளுடன் வலம் வருவது பெருத்த சந்தேகம் எழுவதாக லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் உரிய விசாரணை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்த சமூக ஆர்வலர்கள்.